ஸ்டேஷனில் வந்து கம்ப்ளைண்ட் கொடுங்கங்கிறான். அப்போ தான் அவங்க அந்த கடைக்கார முதலாளிகள்லாம் இந்த சிறுவனால் நாம் திருந்தணும் அப்படின்னு அவன் குணத்தை மாற்றிக்கிட்டு ரெண்டு பேரும் அந்த கம்ப்ளைண்ட்டில் போய் அவங்க காவல் நிலையத்துக்கு போய் கம்ப்ளைண்ட்டை கொடுத்துட்டு போகிறான். இவன் சாக்கு பையை தூக்கிக்கிட்டு திரும்ப பிளாஸ்டிக் பொறுக்க போயிடுறான். இதுதான் அந்த கதை. இப்போ அந்த கதை அது அந்த ஒரு ஒரு எளிமையான அந்த அனாதையை அனாதை பையனை அவனுடைய உழைப்பு, அவனுடைய நேர்மை, அவனுடைய எதிர்கால திட்டம், இந்த மூணையும் அந்த கதை ரொம்ப சுருக்கமாக வச்சிருக்கு. அப்போ அந்த கதையின் வாயிலாக அவர் ஒரு ஏழைகளிடத்துல ஒரு பசியில பட்டினியில ஒருத்தன் தெருவில் வீடு இல்லாம உறவுகள் இல்லாம அப்பா அம்மா இல்லாம இருக்கிற அவனுக்கு அவனிடம் ஒழுக்கம் இருக்கிறது, நேர்மை இருக்கிறது, உழைப்பு இருக்கிறது என்பதை நான் உணர்கிறேன் அந்த கதையில். அடுத்தது ஒரு முக்கியமான கதை, எல்லாத்தையுமே பண்ற ரொம்ப முக்கியமானது என்னன்னா, ஒரு கதையில குழந்தை வேணும் மாமோய் அப்படின்னு ஒரு தலைப்பு கொடுத்தாரு. குழந்தை வேணும் மாமோய். அதாவது ரெண்டு தம்பதிகள், குழந்தை இல்லை, விவசாயி. அவர் விவசாயி காலையிலேயே காட்டுக்கு போயிடுறாரு, தண்ணி இறைக்கிறாரு, நிறைய கத்திரிக்காய், கரும்பு தோட்டம், பல பல்வேறு பயிர் பண்றாரு. அதை காட்டை கவனமாக செஞ்சுக்கிறார். மனைவி சோறு எடுத்துட்டு வர்றாங்க, உட்கார்ந்து சாப்பிட்றாங்க, மகிழ்ச்சியா விவசாயம் பண்றாங்க. இந்த அம்மா தான் கேட்குது, இப்படியே இருந்தா என்ன, அந்த அந்த பக்கத்து ஊர்ல அந்த ஒரு வைத்தியர்கிட்ட போனா குழந்தை வருதுன்னு சொல்றாங்க அப்படிங்கும்போது அவரு சொல்றாரு, இல்லை இல்லை போன வாரம் தானே ஸ்ரீரங்கத்துல போய் ஒரு டாக்டரை பார்த்தோம், அதுல இவ்வளவு செலவு, அப்புறம் திரும்ப இதெல்லாம் இங்கெல்லாம் போவேனா, ஏன் ஏன் இப்போ உனக்கு அவ்வளோ அவசரம் அப்படிங்கிறாரு. அந்த அம்மா சொல்லுது, இல்லை அது யாராலும் மதிக்க மாட்றாங்க நம்மள, குழந்தை இல்லைன்னா மதிக்க மாட்றாங்க. நீயும் ஒரு குழந்தை, நானும் ஒரு குழந்தை, இப்ப என்ன பெரிய குழந்தை, அதுக்கு ஏன் கவலைப்படுற? இங்க எம்ஜிஆருக்கு குழந்தை இல்லை தெரியுமா? அந்த கதையில சொல்றாரு, எம்ஜிஆருக்கு குழந்தை இல்லை, காமராஜருக்கு குழந்தை இல்லை, இன்னொருத்தர் யாரும் சொல்றாரு தெரியாது.
சொல்றாரு. அண்ணாவா பெரியாரா? இல்ல, ரெண்டு பேத்துக்குமே இல்லை. அண்ணாவும் இல்லை, பெரியாரும் இல்லை.
ஆனா காமராஜர் குடும்பம் பண்ணிக்கல, காமராஜர் திருமணம் பண்ணிக்கல, அவருக்கு குழந்தை இல்லைங்கிறதுக்கு நம்ம
ம். திருமணம் செய்யல. திருமணம் பண்ணிங்க. அண்ணா பெரியார் ஓகே.
ஆ பெரியார் அண்ணாவே சொல்றாரு, அவங்கள்ட்ட எம்ஜிஆரே சொல்றாரு, எப்ப குழந்தை இல்லை அப்படியா, இதெல்லாம் சும்மா சொல்லிட்டு சமாளிக்காத, குழந்தை இருந்தாதான் சமூகத்தில் நம்மளை மதிக்கிறான்னு அந்த அம்மா திரும்ப சொல்லுது. அப்படியா, சரி இப்ப என்னதான் சொல்றேன்னா, இல்ல இல்ல நீங்க திரும்ப குழந்தை இல்லைன்னா நமக்கு சிக்கலா போகுது அப்படின்னு வந்து இப்படிலாம் பேசிக்கிட்டு சமாளிக்க கூடாது நீங்க என்ன. அப்புறம் அவரு சொல்றாரு, இங்க பார், நான் தவம் இருந்து இருபது வருஷம் கழிச்சு அவன் நம்ம மூணாவது வீட்டுல ஒரு பையன் பிறந்தான், வளர்ந்தான், இன்னைக்கு பெரிய ஆள் ஆயிட்டான். அவன் ஆயப்பனை அடிச்சு வீட்டை விட்டு துரத்தி விட்டான். ஆயப்பனுக்கு சோறு போட மாட்டான், இப்படி பிள்ளைங்க இருக்கு அப்படின்னு அவர் பேசுறாரு. அதுக்கு அந்த அம்மா சொல்லுது, நமக்கு வர்ற பிள்ளைங்க அப்படி இருப்பான்னு நீங்க எப்படி சொல்லலாம்? நமக்கு வர்ற குழந்தை நம்மளை காப்பாற்றுவான், எல்லா வீட்டு பிள்ளையும் அப்படி ஆயிடுவான், எல்லாத்துக்குமே எல்லா வீட்டு பிள்ளையும் ஆயிடுவான். இதை ஒண்ணை வச்சுக்கிட்டுலாம் கதை பேசக்கூடாது, நமக்கு தேவை குழந்தை அப்படின்னு அந்த அம்மா தொடர்ந்து அதை பேசிக்கிட்டே இருக்கு. பேசிக்கிட்டே இருக்கும்போது தான் அப்புறம் அவரால் பொறுக்க முடியல. இவா நம்மளை கடைசி வரைக்கும் கஞ்சி ஊத்துறது எது தெரியுமா? இங்க பார், நான் வளர்த்துருக்கிறேன் பார், இந்த கத்திரி தோட்டம் ஒரு குழந்தை, இந்த கரும்பு தோட்டம் ஒரு குழந்தை, இந்த சோளப்பயிர் ஒரு குழந்தை. இந்த குழந்தையை நாம் தண்ணீர் விட்டால் அது நமக்கு கஞ்சி ஊற்றும், நம்மளை இந்த குழந்தைகள் காப்பாற்றும். இதுதான் நமக்கு குழந்தைகள். இந்த இயற்கை படைப்புகளில் இயற்கை விவசாயம், இந்த பயிர் நமக்கு குழந்தை. என்ன குழந்தை நம்மளுக்கு, என்ன குழந்தை இல்லைன்னு வருத்தப்படுற இந்த கதையெல்லாம் நம்ம கிட்ட வேவாது. இத்தனையும் நமக்கு குழந்தைகள்னு நினைச்சிட்டு மகிழ்ச்சியா வாழுவோம் இன்னும் பேசுறாரு. அந்த அம்மா ஏற்றுக்கிட்டு மகிழ்ச்சியா திரும்ப அந்த விவசாய நிலத்தை ரெண்டு பேரும் பார்த்து மகிழ்ச்சியா பார்த்துட்டு வீடு திரும்புகிறார்கள். ஸோ குழந்தை இல்லாததை மிக எளிமையா அப்படி கொண்டு போய் விடுறாரு. மிக எளிமையா நம்ம பார்த்ததுல இது வரைக்கும் வந்து ஒரு ஒரு விவசாய பயிரை காமிச்சு இது எனக்கு குழந்தைன்னு சொன்னதுல நான் பார்க்கிறேன். அப்படி ஒரு பார்வை. அது மாதிரி எல்லாத்தையும் சுருக்கமா சொல்லிடுறேன். சாதியத்தை பற்றியும் பேசுறாரு. சாதியை பற்றி ஒரு கடுமையா அது நல்லா தான் இருக்கு. ஒன்றும் இல்லை, அவன் ஆஹ் அவன் பையன் வந்து அவன் ஒரு ஒரு சாதின தலைப்பு கொடுத்துருக்காரு. அவன் வந்து வாடகைக்கு வருவான் ஒருத்தன், அவன் பெரிய பணக்காரன், வசதியா இருக்கான், நாலு வீடு வாடகைக்கு இருக்கான். ஒருத்தர் வந்து கேட்குறாரு வாடகைக்கு வீடு வேணும்னு. ஆஹ் சரிங்க வீடு இருக்கு, நீ என்ன சாதின்னு கேட்குறாரு. நான் தலித்து தாங்கிறாரு. அப்படியா, அந்த வீடெல்லாம் முன்னாடியே ரிசர்வ் ஆயிடுச்சு, உனக்கெல்லாம் வீடு இல்லை போகலாம். அவரு சாதிய கூறுல ரொம்ப ரொம்ப வெறியா இருக்காரு.
வீட்டு ஓனர்.
ஆமா, அது தலித்துலாம் வைக்கிறதுல ஒரு மில் வச்சு இப்படி இருக்கும்போது அவன் அந்த அவர் என்னன்னா அவர் ஒரு சினிமா துறையில சம்பந்தப்பட்ட ஆள்.
ஒரு துணை நடிகர் மாதிரி.
ஆ
அவருக்கு இடையில என்ன வருதுன்னா ஒரு சினிமா வாய்ப்பு கிடைக்குது. அவருக்கு என்ன வாய்ப்புன்னா தலித்தாவே நடிக்கணும் ஹீரோ. இது ஒரு தாழ்த்தப்பட்டவனாவே இந்த படத்தில் நீ நடிக்கணும். இவன் யோசிக்கிறான், இது என்ன சரி வருமா, நம்ம எல்லாம் அதை ஒதுக்குறோமே, என்னகிட்ட போய் தலித்தை பத்தி கொடுக்க போறாங்க, இதை பத்தி நடிச்சுட்டா நம்மளுடைய எதிர்காலம் என்னமாகும் அப்படின்னு அவன் தயங்குறான். தயங்குனாலும் இல்லை இல்லை பண்ணுப்பான்னு எல்லாம் சொன்னோன்னே நடிக்கிறான். அந்த படம் பிச்சுக்கிட்டு ஓடுது. அவனை வேற எங்கேயோ தூக்கி வச்சிருச்சு, பொருளாதாரத்தில் உயர்ந்துட்டான். அவனுக்கு பேரே சேரி ஜீவானந்தன். அந்த படம் பேரே சேரியை பத்தி ஓடுது. அவனுக்கு என்னவா மாறிடுச்சு, பேரே சேரி ஜீவானந்தன் மாறிடுச்சு. இப்போ அதுல இருந்து அவன் மாறுறான். அவன் அவன் திரும்ப திருந்துறான். என்ன திருந்துறான்னா, இப்படி பார்ப்பது தப்பு, இப்படி சாதி பார்ப்பது தப்பு, நான் தெரியாம தவறு பண்ணிட்டேன், இனிமே சாதி பார்க்க மாட்டேன், யார் வந்தாலும் வீடு வாடகைக்கு விடுவோம், சமத்துவமா பழகுவோம், சமூக நீதியை காப்போம் அப்படின்னு ஒரு ஒரு கதையை வைக்கிறார். அவர் கதைகளில் எல்லாம் பேசுது, காதல் பேசுது, சாதி அரசியல் இருக்கு, பொருளாதார அரசியல் இருக்குது, இந்த மாதிரி சின்ன குழந்தைகளுக்கான கதை கூட இருக்கு, நிறைய இருக்கு. சின்ன குழந்தைகள் கதையெல்லாம் நிறைய இருக்கு வச்சிருக்காரு. ஆக ஒரு சிறந்த சிறுகதை எழுத்தாளராக முடியும் வந்திருக்கிறார் என்பதை நான் உணர்கிறேன். ஒரே ஒரு விமர்சனம், இதில் வருகின்ற கதைகளை, இதில் இருக்கிற கதைகள் இன்னும் நிறைய நேரங்கள் உரையாட வைக்கிறது. ஒரு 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 மைய கருத்தை எடுத்துக்கிறீங்க, அந்த மைய கருத்தை நோக்கி போயிட்டு டக்குன்னு வேகமா போய் முடிச்சிடுது.
இன்னும் கொஞ்சம் விரிவா.
போகும்போதே தெரியுது இந்த கதை எங்க போய் முடிக்குது. அப்படி வாசகருக்கு தெரியுது. உரையாடல்களை நிறைய அதிகப்படுத்துங்கள். நான் படித்தவருக்கு, நான் சில சிறுகதைகள் படித்தவருக்கு என்னுடைய அனுபவத்துக்கு உங்கள் கதையை பார்க்கின்ற பொழுது ஒரு ஒரு அதுல வரக்கூடிய கதாபாத்திரங்கள் நிறைய இன்னும் அவர்களுடைய கதாபாத்திரங்களை சேர்க்கலாம். கதாபாத்திரங்கள் இருக்கிற கதாபாத்திரங்கள் நிறைய அது சம்பந்தமாக உரையாட வைப்பது இன்னும் சிறப்பாக இருக்கும். அப்பதான் அந்த கதைக்கு வந்து அழுத்தம் கொடுக்கும், வலுவா இருக்கும் அப்படிங்கிறது என்னுடைய என்னுடைய தாழ்மையான கருத்து. அதனால அதை அப்படி பார்த்துங்க. ஆனால் நல்ல இவர் வயதுக்கு இவர் கடந்து வந்த பாதைகளை எல்லாம் சேமித்து வைத்து நல்ல படைப்பாள படைப்பாளியாக மாற்றுகிறார், எழுத்தாக மாற்றுகிறார். கடந்த காலத்தினுடைய அனுபவங்களை, கடந்த காலத்தினுடைய சமூக பார்வையை, அவங்க ஊரை பற்றி ஒரு கதை எழுதுவார். பிரமாதம். எனக்கு அதான் ரொம்ப பிடிக்கும்.
தவிப்புன்னு, ஆமா தவிப்புன்னு கடைசியா அந்த கதை மாதிரி நீங்க எடுத்து எல்லாத்துக்கும் அதுல நிறைய நிறைய ஒரு நீங்க ஒருத்தர் தான் பேசுறீங்க, ஆனா நிறைய விஷயம் அந்த ஊரை பத்தி மிகப்பெரிய ஆலமரம். ஆலமரத்தை அந்த ஊர் தாய் என போற்றி இருக்கு, தாய் என கொண்டாடி இருக்கு. அந்த ஊர் அவ்வளவு பெரிய மரம். அந்த மரம், அந்த மரத்துல என்னென்னமோ அந்த ஊர்ல இருக்கிற எல்லா நல்ல செயல்களும் இந்த நிழல் பகுதியில் நடக்குது. நான் சுருக்கமா சொல்றேன். இவர் ஒரு இருநூறு இருபது வருஷத்துக்கு முன்னாடியே எங்கேயோ போயிடுறாரு. இவர் சின்ன பிள்ளைல அங்கெல்லாம் இருக்கு. இருபது வருஷம் கழிச்சு வர்றாரு, அந்த மரம் இல்லை. அவர்கிட்ட வந்து சத்துணவு மையம் இருக்கு, என்னென்னமோ அரசாங்க கட்டிடம் வந்து பார்த்து இவர் ரொம்ப வெக்கி போய் திரும்ப சென்னைக்கே போயிடுறாரு, திரும்ப நகரத்துக்கே போயிடுறாரு. அந்த மரத்தினுடைய அந்த மரம் எவ்வளவு அந்த ஊருக்கு பண்ணணுங்கிறத ரொம்ப அற்புதமா நிறைய சொல்லியிருக்கிறாரு. அந்த மாதிரி பேசணும். அது அது சிறப்பா இருக்கும். தவிப்பு, இவர் வந்து தவிக்கிறாரு, அங்க தவிச்சுட்டு போறாரு. அந்த ஆலமரத்துக்கு கீழே அந்த ஊர்ல ஒரு குண்டடிக்கிறதுல இருந்து, அங்க மக்கள் புலி குத்துறதுல இருந்து, அங்க பஞ்சாயத்து பண்றதுல இருந்து, ஒரு பஞ்சாயத்து தாத்தாவை கொண்டு வர்றாரு. அந்த தாத்தா சொன்னா அந்த ஊரை அடங்குது. அங்க அந்த கோயில் திருவிழா சண்டையெல்லாம் கூட வருது. இந்த வீதியில விடு, இந்த வீதியில விடு, தகராறுலாம் வருது. இந்த திருவிழா நிக்குது, பண்ணுது, நல்லா கொண்டு போறாரு. தவிப்பு மாதிரி நிறைய நேரங்கள், நிறைய கதாபாத்திரங்களை நிறைய நேரம் பேச வைத்தால் இன்னும் உங்கள் சிறுகதை சிறப்பாக அமையும். இதுவே சிறப்பாக இருக்கிறது. நல்ல எழுத்தாளர் என்பதை நான், சிறுகதை எழுத்தாளர் என்பதை நான் மனதார அவரை பாராட்டுகிறேன். நன்றி, வணக்கம்.
அந்த நூல் இருக்குங்களா?
நூறு இல்லைங்க, ஜெராக்ஸ் தான் விட்டாரு.
அதாவது
நூல் வடிவம் பெறலைங்க, என்ன அது இதழ்கள்ல வந்தது.
நூல் இன்னும் அச்சுக்கு வரல, அச்சுக்கு வரலையா இன்னும்?
ஆ பேசு.
உங்களை பத்தி
ஐயா ராமர் ஐயா அவர்கள் உளப்பூர்வமாக உணர்வுபூர்வமாக எனது சிறுகதைகளை படித்துணர்ந்து அதுக்குள்ள இருக்கிற செய்திகளை படம் போட்டு தெல்ல தெளிவாக ஒரு திறனாய்வுக்குரிய ஆற்றல்களை இன்றுதான் நான் வியந்து பார்த்திருக்கின்றேன். ஒரு கலைஞனை பார்ப்பது என்பது வேறு, படிப்பது என்பது வேறு, படித்ததை பாராட்டுவது என்பது அதைவிட மேலானது. அந்த பணியை செவ்வனே செய்த எனக்கு மேலும் மேலும் உற்சாகத்தையும் உத்வேகத்தையும் தந்து என்னை இதுபோல உங்கள் கதைகளை மாற்றி அமைப்பீர்களா சிறந்த ஒரு வழிகாட்டியாக விளங்கி எனக்கு திறனாய்வு வழங்கி என்னை ஊக்கப்படுத்தி அமர்ந்திருக்கின்ற கலை இலக்கிய பெருமன்றத்திற்கும் இந்த நிகழ்ச்சியை ஒருங்கிணைத்து சிறப்பாக நடத்தி காப்பி உள்ளிட்ட பாளையம் உள்ளிட்ட கவிஞர் உள்ளிட்ட அத்தனை பேருக்கும் நெஞ்ச நிறைந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். ராமரையா திறனாய்வு பண்ண இருபத்தி ஒரு கதைகளும் இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு முன்பாக தினத்தந்தி, தினமலர், வாரமலர், ஞாயிறு மலர் இப்படி தமிழகத்தில் உலவுகின்ற முன்னணி நாளிதழ்கள், வார இதழ்கள், மாத இதழ்களில் பிரசுரமான படைப்புகள். ஒவ்வொரு இதழ்களுக்கும் ஒவ்வொரு வரையறை உண்டு. ஒரு சிறுகதை என்றால் இன்னும் சொல்ல போனால் சாவி என்கின்ற பத்திரிகை அறிவு சார்ந்தவர்களுக்கு புரியும். அது வந்து ஒரு பக்க சிறுகதை என்பார்கள். அந்த ஒரு பக்க அளவுல நம்ம வந்து என்ன சொல்லணுமோ அதை ஐயா படிச்சுப்பாங்க. அது ஏமாற்றம், ஏற்றம், மாற்றம், இது மாதிரி சாவி இதெல்லாம் வெளிவந்தது. இது இதுபோல தமிழகத்தில் இருக்கின்ற அத்தனை முன்னணி பத்திரிகைகளிலும் என்னுடைய கதை, கவிதை, கட்டுரை, துணுக்குகள் என்று நான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது காலகட்டங்களில் தான் இதெல்லாம் பத்திரிகையில பிரசுரமாகிறது. ஆனால் நான் ஆறாம் வகுப்பு ஏழாம் வகுப்பு படிக்கின்ற காலகட்டத்திலேயே இந்த இலக்கிய வாசிப்பு, நூல் வாசிப்பு, எழுத்து இதெல்லாம் வருது. அதுக்கப்புறம் சென்னை பச்சையப்பன் கல்லூரியில் போய் படிக்கிற காலத்துல இது வந்து பத்திரிகையில நம்மளுடைய படைப்புகளை பிரதிபலிப்புங்கிறதுக்காக நம்ம பத்திரிகை வாயிலாக எழுதப்பட்டதுதான் அந்த இருபத்தி ஒரு சிறுகதைகளும் பிரசுரமாயிருக்கிறது. அதுவும் அந்த காலகட்டங்களில் நம்ம வறுமை சூழல்னால பல்வேறு படைப்புகளை என்னால் சேகரிக்க முடியல. இதெல்லாம் வந்து கன்னிமரா லைப்ரரியில் போயிட்டு நம்ம படைப்புகள் வந்ததுக்கு அப்புறம் அந்த அதாவது சம்பந்தப்பட்ட இதழ்களில் வந்து சன்மானம் வழங்குவாங்க. இப்போ ஒரு சிறுகதை வெளியாயிடுச்சுன்னா ஒரு வாரம் ஒரு பத்து நாள் கழிச்சு தான் அந்த சன்மான தொகை நமக்கு வரும். அப்பதான் நமக்கே தெரியும் நம்ம படைப்பு வந்து அந்த சிறு அந்த இதழில் பிரசுரமாயிருக்குன்னு. அதுக்கப்புறம் போய் க லைப்ரரியில் போயிட்டு அந்த பிரசுரமான கதையை நம்ம செராக்ஸ் எடுத்து வச்சு அப்படி சேகரிக்கப்பட்டதுதான் இருபத்தி ஒரு சிறுகதைகள். அது வந்து நம்ம சூழல் காரணமாக அதெல்லாம் புத்தக வடிவமாக்க முடியல. அதை சென்னையில் வந்து திரைப்படத்துறையில் பணியாற்றினோம், உதவி இயக்குநராக இருந்தோம், அசோசியேட்டாக இருந்தோம். அப்புறம் உடல் உபாயத்தினால நம்ம கிராமத்துக்கு வந்துட்டோம். அதுக்கப்புறம் வந்தது திரையில என்னெல்லாம் காமிக்கணும்னு நினைச்சோமோ அதெல்லாம் நிஜ வாழ்க்கையில காமிக்க ஆரம்பிச்சது. அப்புறம் ஊராட்சி மன்ற தலைவராக தேர்ந்தெடுக்கப்ப மக்கள் பணியில மூழ்கினதுனால இலக்கிய பணி தடைப்பட்டுச்சு. அதனால இதையெல்லாம் வந்து என்னால் அந்த காலகட்டங்களில் வந்து புத்தகமாக ஆக்கப்படலை. அதுக்கப்புறம் இதை புத்தகமாக வடிக்கணும்னா நம்ம ராகுல் போன்ற ஆட்கள், செந்தமிழ் போன்ற ஆட்களை நம்ம சந்திக்கிறோம். அவர்கள் மூலியமாகத்தான் கார்த்திகையும் ஐயா ராமன் இந்த சிறுகதையெல்லாம் படிக்கிறதுக்கு முன்னாடி நான் என்ன சொல்லியிருந்தேன், கொஞ்சம் அப்பப்போ வந்து நம்ம சென்னையில் சினிஃபீல்டில் இருந்ததுனால இங்கிலீஷ் வார்த்தை கொஞ்சம் இருக்கும், இதை கொஞ்சம் தமிழ் படிச்சுட்டு நூலாக வெளியிடலாம் அப்படின்னு ஒரு ஆசை. அதனால தான் ராமரையாட்ட அதை நம்ம ஒப்படைச்சோம். அதை வாசிச்சுட்டா இந்த திறனாய்வு கொடுத்துருக்கேன். இதெல்லாம் முழுக்க முழுக்க எல்லா பத்திரிகைகளும் நாளிதழையும் வந்து சிறுகதைகள் அந்த கதைகளை படித்து பாராட்டி திறனாய்வு கொடுத்த மீண்டும் நெஞ்சம் நிறைந்த நன்றியை உங்கள் பாதங்களை சமர்ப்பித்து வாய்ப்புக்கு நன்றி.
நூலாக்கிட்டேன்னா நூலாக்கிட்டா பெரிய ஒரு கூட்டத்தில் வச்சுதான்.
அதுதாங்க.